Welcome back to our channel. So இந்த வீடியோவில் பார்த்தோன்னா how to increase hand power. So உங்களோட ஹேண்ட் பவர் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஹேண்ட் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு சில விஷயங்கள் பண்ண வேண்டியது முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் பண்ணுறதுனால உங்களோட ஹேண்ட் பவர் நல்லா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புஷ்அப்ஸ் உங்களால் நல்லா எடுக்க முடிஞ்சிச்சு, புல்லப்ஸ் உங்களால் நல்லா எடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னாலே உங்கள் ஹேண்ட் பவர் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். புல்லப்ஸ் எடுக்கிறதுனால, புஷ்அப்ஸ் எடுக்கிறதுனால உங்களோட wrist power இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா செமையாக இன்க்ரீஸ் ஆகும். உங்களோட wrist அந்த மணிக்கட்டு அப்படின்றது ரொம்பவே ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிச்சிரும். அந்த மசில்ஸ், அங்கே போகிற நர்வ்ஸ், நரம்புகள் எல்லாமே. அதனால முடிஞ்ச அளவுக்கு புஷ்அப்ஸ், புல்லப்ஸ் வந்து பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு புல்லப்ஸ் நீங்கள் பண்ணுறதுனால உங்களோட ஹேண்ட் பவரை நல்லா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் புல்லப்ஸ் பண்ணும்போது உங்களோட ரெண்டு கை மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கும். மிச்சம் உங்களோட டோட்டல் பாடி வெயிட்டையுமே அந்த ஒரு கை மட்டும்தான் வந்து தாங்கி பிடிச்சிட்ருக்கும். அதனால அந்த இடம் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அதனால நீங்கள் பார்த்தோன்னா வந்து உடற்பயிற்சி செய்யும்போது கண்டிப்பாக வந்து புல்லப்ஸ் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தேர்ட்டி புல்லப்ஸ் வந்து எடுங்க. டென் டென் டைம்ஸாக வந்து எடுங்க. டென் டைம்ஸ் ரெஸ்ட் விட்டுட்டு அடுத்த டென் டைம்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் அடுத்த ரெஸ்ட் விட்டுட்டு அடுத்த டென் டைம்ஸ் பண்ணுங்கள். இப்படி பண்ணுறதுனால உங்களோட wrist பவரை நல்லா இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஹேண்ட் பவரும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா squeezing a stress ball. So stress பாலை நீங்கள் ஸ்குவீஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஹேண்ட் பவர் நல்லா இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு ரிசல்ட்டு தந்த ஒரு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடையிலே வந்து உங்களுக்கு ஷாப்பில் நிறைய ஷாப்பில் அவைலபிளாக இருக்கும். இது போல ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ருபீஸ் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் பால் வாங்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட உள்ளங்கையில் வச்சுட்டு சென்டர் ஆஃப் the handle வச்சுட்டு எந்த அளவுக்கு உங்களால் நல்லா அமுத்த முடியுமோ நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் செகண்ட் அப்படி இல்லாட்டி டூ செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு ஹேண்ட் பவர் செம்ம இன்க்ரீஸ் ஆகும். கையில் பார்த்தோன்னா நரம்புகள் வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. அந்த நரம்புகள்லாம் உங்களுக்கு நிறையா வரணும், வெயின்ஸ் கையில் நல்லா வரணும் அப்படின்னா மறக்காமல் இந்த ஃபோராம் ஒர்க் அவுட்டுக்கு இந்த ஸ்குவீஸ் பால், அதாவது இந்த ஸ்பாஞ்ச் பால் வச்சு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம். இதை பண்ணுறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பண்ண பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதில் முக்கியமான டிப்ஸு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ப்ரெஷர் போட்டு அழுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். சும்மா நார்மலாக அழுத்திட்டு அப்படியே விடுறதுனால உங்களுக்கு நோ யூஸ் தான் நான் சொல்லுவேன். அதனால் நல்லா பெனிஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னா நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணுறதுனா உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் எத்தனை செட்டு பண்ணணும் அப்படின்னா ஃபிஃப்டீன் டைம்ஸ் பண்ணணும். Right hand fifteen times, left hand fifteen times. So இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் ஒரு செட்டு. அடுத்த செட்டு பண்ணும்போது ஒரு டென் செகண்ட்ஸ் ரெஸ்ட் விட்ருங்க, அப்படி இல்லாட்டி தேர்ட்டி செகண்ட்ஸ் ரெஸ்ட் விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடுத்த செட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மூணு செட்டு பண்ணிங்க அப்படின்னா இந்த ஃபோராம் ஒர்க் அவுட் கம்ப்ளீட் ஆயிரும். உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டுன்றது கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் நம்ம எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குற மாதிரி உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைச்ச மாதிரியும் இருக்கும்.
முக்கியமாக இது பார்த்தோன்னா கையில் நர்வ் நரம்பு ஃபோர் ஆர்ம் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் மசிலை டைட் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த ஃபோர் ஆர்ம் ஒர்க் அவுட்டை ஸ்பாஞ்ச் பால் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்பாஞ்ச் பால் எங்கே வாங்கணும் ப்ரோ, எனக்கு அப்படி தெரில அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஒரு செட்டாக கூட வாங்கி வச்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இதோட வியூ ப்ராடக்ட் வந்து கொடுக்குறேன், லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த ஸ்பாஞ்ச் பாலை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நான் பார்த்தோன்னா ரீசெண்டாக அந்த ஸ்பாஞ்ச் பால் ஆர்டர் பண்ணி தான் நான் ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன் ஃபோர் ஆர்ம்ஸுக்கு. அதனால் மறக்காமல் இந்த வீடியோவோட டைட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கனாலே அந்த ஸ்பாஞ்ச் பால் லிஸ்ட்டுலாம் வரும். மறக்காமல் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். செகண்ட் ஒர்க் அவுட் பார்த்தோன்னா பிளேட் பிஞ்ச். ஸோ இந்த பிளேட் பிஞ்ச் ஒர்க் அவுட் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காமல் இருக்கும், நிறைய பேருக்கு தெரியவும் வாய்ப்பு கம்மி தான் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பிளேட் பிஞ்சு பார்த்தோன்னா ஃபோர் ஆர்மாக நல்லா மசிலை டைட் பண்ணுறதுக்கும் உங்களோட ஃபோர் ஆர்ம்ஸை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பண்ணுறதுனால உங்களுக்கு wrist power நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். உங்களோட ஃபோர் ஆர்ம் grip இருக்குது பார்த்தீங்களா, அந்த grip ஸ்ட்ரென்த்தை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதை பண்ணுறதுக்கு பார்த்தோன்னா ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டை நல்லா எந்த அளவுக்கு உங்களால் தூக்க முடியுமோ அந்தளவுக்கு கையில் வச்சுருக்க முடியுமோ அந்தளவுக்கு நீங்கள் வச்சுருக்கணும். உங்களுக்கு பிளேட் இல்லைனா கூட பரவாயில்ல, ஏதாவது தம்பிள்ஸ் இருந்துச்சுன்னா தம்பிள்ஸ் கூட வச்சுக்கலாம். ஸோ தம்பிள்ஸை பார்த்தா வந்து ஒரு கையில் நல்லா ஹோல்டு பண்ணிவிட்டு ரெண்டு தம்பிள்ஸ் டென் கேஜியில் இருந்துச்சுன்னா எங்கிட்டு டென் கேஜி இங்கிட்டு டென் கேஜி. ஸோ இதை வந்து கையில் அப்படியே ஹோல்டு பண்ணி நீங்கள் வச்சுருந்தா போதும். எந்த அளவுக்கு உங்களால் வச்சுருக்க முடியுதோ அந்தளவுக்கு வச்சுருங்க. உங்களால் ஒன் மினிட் வைக்க முடியுது அப்படின்னா ஒன் மினிட் வச்சுருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே வச்சுட்டு வச்சுட்டு எடுக்கக்கூடாது. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கிஃப்ட். அந்த கிஃப்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு த்ரீ செகண்ட்ஸ் தான். அந்த த்ரீ செகண்ட்ஸை மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறதுனால அவங்க வச்சுட்டு வச்சுட்டு எடுத்த மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் பண்ணக்கூடாது. கையில் நல்லா ஹோல்டு பண்ணிவிட்டு ஒரு ஒன் மினிட் வைக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒன் மினிட் ஃபுல்லாக அப்படியே வச்சுருங்க. பாடி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், உங்களோட எல்போலாம் பெண்டாக இருக்கக்கூடாது. உங்களோட ஃபுல் வெயிட்டையுமே நல்லா நீங்கள் கீழே வந்து விட்டுறணும். அப்படி விட்டால் தான் உங்கள் ஃபோர் ஆர்ம் மசில்ன்றது நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். மறக்காமல் அந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட எல்போவை பார்த்தீங்கன்னா பெண்ட் பண்ணாமல் உங்களோட ஃபுல் வெயிட்டையுமே நீங்கள் கீழே வந்து விட்டுறணும். இதை பார்த்தீங்கன்னா எத்தனை செகண்ட் பண்ணணும் ப்ரோ, எத்தனை டைம்ஸ் பண்ணணும் ப்ரோ அப்படின்னா இதை வந்து உங்களால் எந்த அளவுக்கு ஹோல்டு பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு ஹோல்டு பண்ணிடுங்க. அதுதான் ஒரு செட்டு. அதுக்கப்புறம் கீழே வச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உங்களால் எந் எந்த அளவுக்கு எவ்வளோ செகண்ட்ஸ் ஹோல்டு பண்ண முடியுதோ அந்த செ அவ்வளோ செகண்ட்ஸ் வந்து நீங்கள் ஹோல்டு பண்ணுங்கள். அதுதான் செகண்ட் செட். இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு செட்டு பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டுன்றது கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு கை வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக அது கீழே வந்து வச்சிடுறதுக்கு நீங்கள் பார்க்காதீங்க. எந்த அளவுக்கு உங்களால் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஹோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒர்க் அவுட் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா மறக்காமல் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இதை பார்த்தா வந்து எப்போ வேணால் ட்ரை பண்ணலாம். மார்னிங்கும் ட்ரை பண்ணலாம், ஈவினிங்கும் ட்ரை பண்ணலாம். இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் வீக்ஸ் ஆகுது கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். அப்படின்னா தான் ரிசல்ட்டுன்றது கிடைக்கும். ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட வீட்டில் இந்த மாதிரி பிளேட்ஸ் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் தம்பிள்ஸில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். தம்பிள்ஸ்லேயும் அதிகமான வெயிட்டில் உள்ள தம்பிள்ஸ் வந்து பை பண்ணி வச்சுட்டு நீங்கள் பார்த்தா இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வேணும், வீட்டிலே ஹோம் ஒர்க் அவுட் பண்ண அப்படின்னா மறக்காமல் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வியூ ப்ராடக்ட் கொடுக்குறேன். மறக்காமல் அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆட் பண்ணுறேன்.